ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், பல மாத கனவு வந்து நிறைவேறி இருக்கு. எந்த ஆக்ட்ரஸ்க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரண்டாக சிறகடிக்க ஆசை சீரியலில் நம்ம எல்லாரும் வந்து திட்டிட்டு இருக்க ஒரு கேரக்டர் தான் விஜயம்மா ரோல். அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுடைய ஆக்டிங் வைஸ் பின்னி எடுத்துட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஈவன் இவங்க விஜய் டிவிலே இதுக்கு முன்னாடி காற்றின் மொழி, பாவம் கணேசன் எல்லாமே பண்ணியிருந்தாலுமே அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஃபேம் கொடுத்தது சிறகடிக்க ஆசையில் விஜயம்மா ரோல் தான். ஸோ இவங்க வந்து ரீசெண்டாக கூட அந்த சிறகடிக்க ஆசை 500 செலிப்ரேஷன் இருந்துச்சு இல்லையா, அப்போ ஒரு விஷயம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து மலையாளி, பட் நான் பண்ணுற சீரியல் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழும் தெலுங்குலையும் தான் பண்ணுறேன். பட் எனக்கு ரொம்ப நாளாக ஆசையாக இருக்கும் மலையாளம்ல சீரியல் பண்ணோம் அப்படின்னு சொல்லி. பட் எனக்கு இந்த நாள் இந்த கால் ஷீட் தான் பத்த மாட்டேங்குது. 30 நாள் தான் இருக்குது ஒரு மாசத்துல, இன்னும் ஒரு 10 நாள் இருந்தால் நான் அங்கேயுமே ஒரு 10 நாளைக்கு கால் ஷீட் கொடுப்பா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு பிஸியாக ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுடைய கனவு வந்து இப்போ நிறைவேறி இருக்கு. எஸ், மலையாளம்ல அவங்க ஒரு நியூ சீரியலில் கமிட் ஆகியிருக்காங்க. அந்த சீரியலுடைய டைட்டில் நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவித்ரம் அப்படின்றது தான். ஏஷியா நெட்ல மலையாளம்ல கூடிய சீக்கிரம் வர இருக்கு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா தமிழ்ல சிறகடிக்க ஆசை, அப்புறம் தெலுங்குல வந்து சிறகடிக்க ஆசையுடைய அஃபிஷியல் தெலுங்கு ரீமேக் குடேனிந்த குடி கண்டாலு அப்படின்றது தான் அங்கே டைட்டில் நேம் இருக்கு. நியர்லி 1 இயர் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இப்போ மூன்றாவதாக ஒரு சீரியல். ஸோ இதனால வேற ஏதாவது சீரியலாக அவங்க குவிட் பண்ணுவாங்களா அப்படின்ற டவுட்மே உங்களுக்கு இருக்கும். Because at ஏ டைம்ல 3 சீரியல் பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம் இல்லையா. பட் அதுக்கேற்ற மாதிரி கால் ஷீட் அண்ட் டேட் ஷெடியூல்லாம் வந்து அவங்க பிளான் பண்ணியிருப்பாங்க முன்னாடியே. ஈவன் ஒரு ஃபேனுமே அந்த டவுட்டை கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு அவங்க வந்து கிளாரிஃபை பண்ணியிருக்காங்க, நெவர் I will quit அப்படின்ற மாதிரி. Because இப்போ மலையாளம்ல பண்ணுறதுனால விஜயா ரோலை நீங்கள் குவிட் பண்ணிடுவீங்களான்னு கேட்டதுக்கு நெவர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரிப்ளை கொடுத்துருக்காங்க. ஸோ அட் ஏ டைமில் தமிழ், தெலுங்கு, மலையாளம் அப்படின்னு சொல்லிட்டு பேக் டு பேக் அதுவும் ஒரு ஸ்ட்ராங்கான ரோல் பண்ணுறது ஒரு பெரிய விஷயம். அவங்க பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்லிக்கலாம். அண்ட் இந்த ப்ராஜெக்ட்டும் அந்த 2 ப்ராஜெக்ட்ஸ் மாதிரியே ஒரு பெரிய சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சார்பாக விஷஸ் தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.